ஹலோ ஜில்லா ஃபேமிலிஸு, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கோ, மாடு மேய்ச்சிட்டு இருக்கோம் காய்ஸ். நீங்கள் யாராவது புதுசாக மாடு மேய்ச்சிருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஓகே, இது வந்து நம்ம சோளக்காடு. சோளக்காடு தெரியுதா காய்ஸ்? தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம கரும்பு காட்டை நான் காட்டுறேன். ம் இதான் காய்ஸ் நம்ம கரும்பு காடு. தமிழ் ஜோக்கர் வாங்க bro, welcome to stream bro. Tamil joker bro, wait பண்ணுங்கள், இனிமேல் தான் எல்லாருமே வருவாங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அதிசய வேலையை தான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் கேமரா ரொட்டேட் பண்ணிக்கிறேன். Okay guys, okay gamers, okay தெரியுதா? இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. ஆள் மேலே ஒரு பத்து பாஞ்சு கேஸ் இருக்கும். ஓகே காய்ஸ், ஓ நம்ம கரும்பு காட்டெல்லாம் காட்டுறேன். ஓகே, இதுதான் அங்கே லாங்கில் தெரியுறது தான் நம்ம கரும்பு காடு. ஜூம் பண்ணால் கொஞ்சம் கேமரா குவாலிட்டி மா மக்க வாங்கும். இதோ இதுதான் நம்ம கரும்பு காடு. சரி அதை விடுங்க. இதுதான் நான் சொன்ன மலை. ஸோ கைஸ், லைவை ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணுறீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைவ் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் கைஸ். ஓகே, நம்ம தலைவர் மேய்ஞ்சிட்ருக்காரு. ஓகே தெரியுதா? ஓகே, நான் அந்த மலையை காட்டுறேன். இதுதான் அந்த ஐயர்மலை.
ஸோ கைஸ், உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் லைவை டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணுறங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. லைவ் மூணு பேர் பார்க்குறீங்க, புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் guys. Bye Tamil joker bro, ஏன் ப்ரோ அதுக்குள்ளே கிளம்புறீங்க? இருங்க ப்ரோ. ஓகே கைஸ், கமெண்ட் என்ன யாருமே பண்ண மாட்டீங்க. கேமர்ஸ், நான் இப்போ மாடு மேய்ச்சிட்டு இருக்கனால நம்மளோட கரும்பு தோட்டத்தெல்லாம் காட்ட முடில. ஓகே, நான் அடுத்த தடவை லைவ் வரும்போது நம்மளோட கரும்பு தோட்டத்தெல்லாம் நல்லா நீ ஃபுல்லாக காட்டுறேன். இப்போதைக்கு அந்த தென்னை மரத்தோட தெரியறது தான் நம்மளோட கரும்பு தோட்டம். ஏழு பேர் லைவ் பார்க்குறீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைவ் டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். யாராவே சம்மந்தமே இல்லாமல் மாடு மேய்க்கிறதெல்லாம் லைவ் போட்டுட்ருக்கானே நினைக்காதீங்க. இது வரைக்கும் யாருமே யூடியூப்பில் பண்ணாத கண்டென்ட்டு. ஸோ லாங்கில் இருக்கிறது தான் நம்மளோட கரும்பு காடு. இது வந்து அந்த மரத்தோடு இருக்கிறது அந்த கேணி. ஓகே, ஒம்பது பேர் லைவ் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம வயக்காடு பாருங்கள் கைஸ். இதுதான் வயல். உங்கள் ஊர்லேயும் வயல் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோ தெரியுதா கைஸ்? இதுதான் நம்ம வயக்காடு. உங்கள் ஊர்லேயும் வயக்காடு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ரெட் கலர் ஆட்டை தெரிக்க விடுங்க. தெரியுதா? கொஞ்சம் லாங்கில் இருக்கனால இப்படி தெரியுது. ஓகே எம்எஸ், இப்போ தெரியுதாண்ணா? கைஸ், யோ இங்கே தான் நம்ம வயக்காடு இருக்குது. வயக்காடு இருக்கிறது நல்லா தெரியும். இது வந்து இங்கே வயக்காடு இருக்குது அப்படின்னா இங்கே இதுதான் நம்மளோட கரும்பு காடு இருக்கிறது சார். தோ அங்கே தென்னை மரத்தோடு இருக்கிறது தெரியுதா கைஸ்? அங்கே தான் நம்மளோட கரும்பு காடு இருக்குது. ஓகேவா? அங்கேயும் தோ நேராக இங்கேயும் இங்கேயும் அப்புறம் இதோட இந்த இங்கேயும் நமக்குள்ள கரும்பு காடு இருக்குது. சரியா? Okay guys, ஓகே, நம்ம வயக்காடு வந்து இப்போ எத்தனை ஏக்கர்னா ஒரு மொத்தத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கும் கைஸ். இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே ஸ்டார்ட் ஆகி அங்கே வரைக்கும் இருக்குது. இதை நான் இப்போ மாடு மேய்ச்சிட்டு இருக்கனால சரியாக காட்ட முடியல. நான் அடுத்த தடவை லைவ் வரும்போது நல்லா டீட்டெயிலாக காட்டுறேன். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, பத்து பேர் லைவ் பார்க்குறீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, மெதுவாக காட்டுறேன் பாருங்கள். ஓகே கைஸ், ரெண்டு பேர் லைவ் லைக் பண்ணிட்டீங்க. லைக் பண்ண நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி கைஸ். ப்ரோ என் எந்த ஊர் நீங்கள்? Go viral, go viral bro. நான் வந்து எந்த ஊருன்னா கரூர் பக்கத்தில் ப்ரோ. கரூர் பக்கத்து கரூர் பக்கத்தில் குளித்தலை. ஸோ கைஸ், பன்னெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, மூணு பேர் லைக் பண்ணிட்டீங்க. லைக் பண்ண நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ நம்ம வயக்காடு தெரியுதா? கோ வைரல் ப்ரோ, நீங்கள் நம்ம லைவை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. கோ வைரல் சொல்லுங்கள் bro. Okay okay bro, okay bro. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே தேவை. அப் அப்போ தான் நான் விவசாயம் பண்ணுறது, தண்ணி பாய்ச்சறது, நான் இது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்து போட முடியும். உங்கள் நேம்? என்னோடய நேமா ப்ரோ? என்னோடய நேம் வந்து மாதவன். என்னோடய நேம் வந்து மாதவன் ப்ரோ. நான் வந்து கரூர் மாவட்டத்தில் ஐயர்மலை அப்படின்ற ஊரில் இருக்கேன். நீங்கள் கூகுள் மேப்பில் போடுங்க, வரும். ஓகே, மூணு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, நான் அடுத்த தடவை லைவ் வரும்போது நம்மளோட கரும்பு தோட்டத்தை எல்லாமே ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். இப்போ நான் வந்து மாடு மேய்ச்சிட்ருக்கேன், அதனால் இப்போ நம்ம கரும்பு தோட்டத்தெல்லாம் சுற்றி காட்ட முடியாது. சரி கைஸ், எனக்கு இன்னொரு கன்ஃபியூஷன் இருக்குது. நம்ம ஜில்லா ஃபேமிலி சேனலில் வந்து விவசாயம் கண்டென்ட்டே போடலாமா, இல்லை கண்டென்ட் ஏதாவது மாற்றலாமா? உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் தெரியும், இந்த கண்டென்ட் போட்டிங்கன்னா உங்கள் சேனல் நல்லா க்ரோ ஆகும் ப்ரோ அப்படின்னு அப்படின்னா சொல்லுங்கள். ராமன் ராமா ராமலிங்கம் ஹாய் மாமா, நீங்கள் என்ன ஊர் ப்ரோ? நான் வந்து கரூர் மாவட்டத்தில் ஐயர்மலைன்ற ஊரில் இருக்கேன் ப்ரோ. மாதவன் ப்ரோ, எப்படி ஒரு ஊர் பொண்ணுக்கு மாதவன் ப்ரோ எப்படி ஒரு என்னது ஒரு பொண்ணா பொண்ணுக்கு தண்ணி பாய்ச்சிறதா? தல என்ன தல நீ கமெண்ட் பண்ணுற? மாமா உங்கள் பேர் என்ன? அதான் ப்ரோ மாதவன், என் பேர் வந்து மாதவன். ராமலிங்கம் ப்ரோ, என் பேர் வந்து மாதவன். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம லைஃப்பை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணி புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேறு ஏதாவது கேள்விகள் கேட்கலாம். இதோ இந்த அந்த மலை, இந்த மலை இருக்கனால தான் எங்கள் ஊருக்கு ஐயர்மலைன்னு பேர் வந்துச்சு, தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அங்கே கொஞ்சம் லாங்கில் தெரியுது தான் நம்மளோட வயக்காடு. வயக்காடு தெரியுதா? அங்கே பச்சை பசேன்னு தெரியுமே, அதுதான் நம்மளோட வயக்காடு. ஓகே கேமர்ஸ், இதுதான் நம்மளோட சோளக்காடு. சோளக்காடு தெரியுதா? இதுதான் நம்மளோட சோளக்காடு கைஸ். நம்மளோட கரும்பு காடு வந்து அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட கரும்பு காடு. லாங்கில் அந்த மூணு தென்னை மரம் தெரியுதுல்ல. எனக்கு உங்கள் குரல் ரொம்ப பிடிக்கும் மாமா, I love யூவா. ரொம்ப நன்றி ப்ரோ ராமலிங்கம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி. அங்கே மூணு தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட கேணி இருக்குது. அந்த கேணி வந்து எவ்வளோ ஆழம்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி, நூறு அடி. ஓகே, அங்கே லாங்கில் வீடுங்கள்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட ஊர். அங்கே தான் என்னோடய வீடு இருக்குது. கேமரா வந்து குவாலிட்டி கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும்.
ஓகே காய்ஸ், ஸோ காய்ஸ் தொடர்ந்து நம்ம லைவு தினமுமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம லைவ் போடுவோம். மறக்காமல் லைவுக்கு வந்துருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோஸ்க்கெல்லாம். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. எங்கிட்டும் நம்ம கரும்பு காடு இருக்குது. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். மாமா நான் ஒரு பெண், ராமலிங்கம் அக்கா மாமாவா? ஓ, நீங்கள் ஒரு கேலா? மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. நான் அங்கே ஜிமெயில் ஐடியில் ராமலிங்கம்னு இருந்துச்சு, அதனால் அப்படியே கூப்பிட்டுட்டேன். ஓகே, அங்கே அந்த கேப்பில் தெரியுதா நம்மளோட கரும்பு காடு? அங்கே லாங்கில் தெரியுதா? ஓகே, நான் அடுத்த தடவை லைவ் வரும்போது நம்மளோட கரும்பு தோட்டத்தை எல்லாத்தையுமே நான் சுற்றி காட்டுறேன். ஓகேவா? சரி, ஓகே காய்ஸ். ஓகே, நான் தெரியலன்னு நினைக்கிறேன். இதோ அந்த அங்கே தான் நம்மளோட கரும்பு தோட்டம் இருக்குது. அதாவது சின்ன கரணை போட்டு இப்போ வெட்டுற அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு மூணு மாதத்துல வெட்டிடுவாங்க. இதோ அங்கே தான் இருக்குது நம்மளோட கரும்பு தோட்டம். அது அடுத்து இங்கிட்டு இருக்குது. இந்த இங்கேயே ஒரு கரும்பு தோட்டம் இருக்குது, தெரியுதா? இதுக்கு நேராக இங்கே, அப்புறம் தான் இங்கே, அப்புறம் இதுக்கு நேராக இங்கே தெரியுது எல்லாமே நம்மளோட கரும்பு காடு தான். ஓகே, நம்ம லைவ் ரெண்டு பேர் பார்க்குறீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகேங்களா? Okay gamers. Okay guys, நான் நிச்சயமாகவே இனிமேல் நம்ம தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆமாம், உங்கள் முகம் எனக்கு ரொம்ப எவனோ நல்லா வச்சு ஓட்டுறீங்கன்னு மட்டும் தெரியுதுப்பா. நான் மூஞ்ச காட்ட விரும்பலை. எவனோ வேறு ஜிமெயில் ஐடியில் வந்து நல்லா உருட்டுறீங்க. நான் மூஞ்ச காட்ட விரும்பலை. ஓகே, அங்கே அங்கே லாங்கில் தெரியுறது தான் நம்மளோட கரும்பு காடு. Okay guys, என் பெயர் சாந்தி. ஓஹோ, என் உங்கள் பேர் சாந்தியா? ஃபுல் நேமே சாந்தியா? சத்தியமாக எவனோ நல்லா வச்சு உருட்டுறீங்கன்னு தெரியுது. என்ன அது நம்பரு? எழுவத்தாறு முப்பத்தொம்போது பன்னெண்டு என் நம்பரா? இந்த நம்பரை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே. இதா வந்துடுறேன். சத்தியமாக எவனோ உருட்டுறீங்கன்னு மட்டும் தெரியுதுப்பா. இப்போ அது உண்மையாக ஃபேக்கான்னு கண்டுபிடிக்க ஒரே ஒரு வழி. ஆனால் எவனோ ஒரு நம்பரை வேறு ஏதோ நம்பரை கொடுத்துப்புட்டு இருந்தா ஒன் எல்லாம் வச்சு விளாண்டுருக்கீங்க. நைட்டு விளாடுங்க, எப்படியும் நான் அதை கண்டுக்க போகிறதில்ல. கோ இது சோளக்காடு. உங்கள் ஊரில் சோளக்காடு, இந்த கரும்பு காடு இதெல்லாம் இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எவனோ நல்லா உருட்டுறீங்கப்பா. ஓகே ஜில்லா ஃபேமிலிஸே, நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த தடவை சரியாக லைவ் போட முடில. நான் அடுத்த தடவை நல்லா கிளியராக நம்மளோட கரும்பு காடு எல்லாமே சுற்றி காட்டுறேன். என் நம்பர் மாமா, அது என் நம்பர் மாமா. யோ, நீ நல்லா ஒன் டூ த்ரீ எல்லாம் வச்சு நல்லா விளாண்டுற விளாட்ற அது மட்டும் தெரியுது. சரி, நீ அது உன்னோட உண்மையான நம்பர் தான் அப்படின்னா நீ அதே நம்பர்லேருந்து இப்போ எனக்கு ஃபோன் பண்ணு. என்னோடய ஃபோன் நம்பர் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, நானே கமெண்ட் பண்ணி விட்றேன்.
ஓகே, அந்த வாக்கெடுப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள், அதுதான் கைஸ் என்னோட நம்பர். பார்க்கலாம் யாரு தான் இதுக்கு ஃபோன் பண்ணி தான் பார்க்கலாம். நம்பர் வச்சு நல்லா விளாட்றீங்க. ஓகே, இப்போ பனி விழுறது இப்போவே தெரியும். இங்கே பாருங்கள், லாங்கில் வந்து இது வந்து வயக்காடு. இப்போவே வந்து பனி பழிய பனி பொழிய இறங்கிடுச்சு. பனி பொழிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
என்னை விட்டு செல்லாதே எந்தன் அன்பே.
வர்றாது. ஓஹோ, இப்போ ஃபோன் பண்ணது தான் நீயா? ரைட்டு, ரிட்டன் ஃபோன் பண்ணுறேன் பாருப்பா. எவனோ உருட்டுறானே, எவன்னு கண்டுபிடிக்கணுமே. ஏ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரூ கலரில் இருக்குல்ல, பேசிக்கலாம். ராஜலிங்கவா? எவனா இருப்பான்? நம்ம பயலுகளாக தான் இருப்பாங்க, வேற எவனா இருக்க போகிறான்? சரி, ஓகே கைஸ், நம்ம லைவ் வந்து இதோட நான் முடிச்சு.